மத்தேயு 12ஆம் அதிகாரம் 44வது வசனம். நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்ப போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். இங்க ஒரு அசுத்தாவி திரும்ப எப்போது திரும்ப வரும், திரும்ப வந்தா என்ன நடக்கும்னு இந்த வசனங்கள் சொல்கின்றன. ஒரு மனுஷனை விட்டு அசுத்தாவியை துரத்திடுறாங்க, அது திரும்ப வந்து பார்க்கும். அது வான மண்டலங்களில போய் சுத்திட்டு, மனிதன் இல்லாத இடம் வான மண்டலம் தானே. பூமியில எல்லா இடங்களிலும் மனிதன் இருக்கிறான். மனிதன் இல்லாத இடம் வான மண்டலம் தான். வான மண்டலங்களில சுத்திட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எந்த மனிதனை விட்டு அந்த பிசாசு போச்சோ அந்த மனிதனுடைய இருதயம் திரும்ப வந்து நம்ம வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு வந்து மறுபடியும் பார்க்கும். அப்படி அது பார்க்கும்போது அந்த மனிதனுடைய நிலைமை அந்த பிசாசுக்கு பொருத்தமான வசதியான விதத்துல இருந்தா திரும்ப வந்துடும். அந்த நிலைமையை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு. வீடுனா அது கட்டடத்தை சொல்லவில்லை, அது மனிதனுடைய இருதயத்தை குறிக்கிறது. மனிதனுடைய இருதயத்துல நிச்சயமா ஆண்டவர் இருக்கணும். ஆண்டவர் இல்லை அப்படின்னா அந்த இருதயம் வெறுமையா இருக்கிறது என்ற அர்த்தம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலேயே வெறுமையை குறித்து நாம் படிக்கிறோம். பூமியானது வெறுமையாக இருந்தது, அது வேற. அது எழுத்தின்படி வெறுமை, அது கர்த்தருடைய பார்வையில வெறுமை. இது பிசாசினுடைய பார்வையில வெறுமை. ஒரு ஆவிக்குரிய வெறுமை. இங்க சொல்லப்பட்டிருப்பது ஒரு ஆவிக்குரிய வெறுமை. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருப்பது எழுத்தின்படியான வெறுமை. அங்க பூமியில தாவரங்கள் இல்லை, ஜீவராசிகள் இல்லை. அந்த வெறுமையை குறித்து அது சொல்லப்பட்டிருக்கிறது. மெட்டீரியல் எம்டினஸ், அது வந்து ஒரு இயல்பியல் ரீதியான ஒரு வெறுமை. கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் அந்த வெறுமைக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறது. ஆவிக்குரிய வெறுமைக்கு அது ஒரு விளக்கம் கொடுக்கிறது. அப்ப கர்த்தர் அந்த இடத்துல இல்லைன்னா அவன் நாசிகனா இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. கலாத்தியர் 4:9 சொல்கிறது, இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
பலனற்ற வழிபாடுகள், வெறுமையான வழிபாடுகள். வழிபாடு முறை அது வெறுமையான வழிபாடாக இருக்கக்கூடாது. இது கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம். கலாத்தியர் அவங்க விக்கிரகத்தை வணங்குறதுக்காக பின்வாங்கி போகல, அவங்க நியாயப்பிரமாணத்துக்கு நேராக பின்மாற்றம் அடைகிறார்கள். ஒரு விக்கிரகத்தை வணங்கலை, வேறே தேவர்களை சேவிக்கல, கர்த்தரை தான் அவங்க சேவிக்கிறாங்க. ஆனா வழிபாட்டு முறை இது சரியான முறை இல்லை. நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பிட்டாங்க. புதிய ஏற்பாட்டை விட்டுட்டு, புதிய உடன்படிக்கையை விட்டுட்டு, கிருபையை விட்டுட்டு நியாயப்பிரமாணத்துக்கு போயிட்டாங்க. அதைத்தான் இங்க நீங்க மறுபடியும் வெறுமையானதுமான அவ்வழிபாடுகளுக்கு மறுபடியும் திரும்பி மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? இல்ல, நான் ஆண்டவரை தான் கும்பிடுறேன், ஆண்டவரை தான் ஆராதிக்கிறேன். இப்ப கத்தோலிக்க ஆலயத்துல கூட ஆண்டவரை தான் ஆராதிக்கிறாங்க. அங்க ஒரு சிலை வச்சிருக்காங்க, இயேசுநாதர் சிலை. அங்க ஒரு ஆராதனை முறை இருக்கு. இயேசுநாதனை தானே அங்க ஆராதிக்கிறாங்க. இன்னும் சில பாரம்பரிய ஆலயங்கள்ல இயேசுநாதரை தானே ஆராதிக்கிறாங்க. சில ஆலயத்துல பாத்தீங்கன்னா அப்படி தூபதம் காட்டுவாங்க. எல்லா கிறிஸ்தவ ஆலயங்கள் என்று சொல்லப்படுகிற எல்லா ஆலயங்களிலும் தான் இயேசுநாதரை தான் ஆராதிக்கிறாங்க, கர்த்தரை தான் ஆராதிக்கிறாங்க. ஆனால் அந்த முறை சொல்லப்பட்டிருக்கிறது வெறுமையான வழிபாடுகள் அல்லது வெறுமையான ஆராதனை. நம்முடைய ஆராதனை, நம் கர்த்தரை ஆராதிக்கலாம், ஆனா நம்முடைய ஆராதனை முறை அது ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஆராதனையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆராதனை ஒரு வெறுமையான ஆராதனையா இருந்தா பிசாசு வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு எச்சரிக்கையை தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னொன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, பெருக்கி ஜோடிக்கப்பட்ட நிலைமை. மத்தேயு 12:44 சொல்லப்பட்ட இன்னொரு நிலை பெருக்கி ஜோடிக்கப்பட்ட நிலை. இப்ப ஜோடிப்பது என்பது அது எசேக்கியேல் 16:16-17 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். உன் வஸ்திரங்களில் சிலவற்றை எடுத்து பலவர்ண ஜோடிப்பான மேடைகளை உனக்கு உண்டாக்கி அவைகளின் மேல் வேசித்தனம் பண்ணினாய். அப்படி கொத்த காரியங்கள் ஒரு காலம் சம்பவித்ததும் இல்லை, சம்பவிப்பதும் இல்லை. நான் உனக்கு கொடுத்த என் பொன்னும் என் வெள்ளியுமான உன் சிங்கார ஆபரணங்களை நீ எடுத்து உனக்கு ஆண் சொரூபங்களை உண்டாக்கி அவைகளோடு வேசித்தனம் பண்ணி. இங்கே சொல்லப்பட்டிருப்பது விக்கிரக ஆராதனை.
கலாத்தியர் 4 சொல்லப்பட்டிருப்பது கர்த்தரை தான் ஆராதிக்கிறாங்க, ஆனா வெறுமையான முறைகளிலே ஆராதிக்கிறாங்க. இங்க சொல்லப்பட்டிருக்கிற ஜோடிப்பான மேடை என்பது விக்கிரக ஆராதனை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் விக்கிரக ஆராதனை என்று சொன்னாலே அது பொருளாசையை தான். தேவ பிள்ளைகளுக்கு விக்கிரக ஆராதனை குறித்து எழுதும்போது கொலோசையர்ல 3 அதிகாரத்துல அது பொருளாசை என்றுதான் எழுதுகிறான். பணத்தை கொண்டு வந்து முதலிடம் கொடுத்து வைப்பதும் கூட ஒரு விக்கிரகம்தான். இப்ப அதுவும் ஜோடிக்கப்பட்ட ஒரு நல்லதான். பணத்துக்கு முதலிடம் கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு ஜோடிக்கப்பட்ட வாழ்க்கை. பிசாசின் கண்களுக்கு அது ஒரு ஜோடிக்கப்பட்ட வாழ்க்கையாகத்தான் தெரியும். ஆண்டவரை தான் ஆராதிக்கிறாங்க, ஆலயத்துக்கு போய் தான் ஆராதிக்கிறாங்க. ஆனா பிசாசின் கண்களுக்கு அவர்கள் இருதயம் வெறுமையா இருக்கிறது போல தெரிகிறது. தேவ பிள்ளைகள் சபைக்குள்ளதான் இருக்காங்க, ஆனா பணத்துக்கு முதலிடம் கொடுப்பதனால பிசாசின் கண்களுக்கு அவங்க இருதயம் ஜோடிக்கப்பட்ட இருதயம் போல தெரிகிறது. அதனால நான் ஆண்டவரை தான் ஆராதிக்கிறேன், நான் போய் மெழுகுவர்த்தி ஏத்துறேன், நான் போய் காணிக்க போடுறேன், நான் அந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போறேன், இந்த ஊர்ல இருக்கிற ஆலயத்துக்கு போறேன், புனித பயணம் எருசலேமுக்கு போறேன் என்று மட்டுமே இருப்பது ஆபத்தானது. பணத்தை தருகிறவர், அவர் பணத்தை தருகிறவர் என்கிற விதத்திலே அவரை பார்ப்பது தப்பில்லை. என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், என்னை பொருளாதார ரீதியாக ஆசீர்வதிக்கிறவர் என்று அவரை அப்படி பார்ப்பது, விசுவாசிப்பது தவறு அல்ல. ஆனா பணத்துக்கு முதலிடம் கொடுப்பது அது பிசாசு வந்து உட்கார்ந்து கொள்வதற்கான ஒரு நிலைமை என்பது ரொம்ப கசப்பான உண்மை. இது தியானிப்பதற்கு சிந்திப்பதற்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. இது ஒரு கசப்பான உண்மை. ஆகவே நாம் எச்சரிக்கை அடைவோம், பிசாசுக்கு இடம் கொடாமல் வாழ்வோம். ஆமென்.